Sixth old தமிழில் நாலடியாருங்கிற அறநூல் பார்ப்போம். இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதை இயற்றியது சமண முனிவர் பலரால் நாலடியார் இயற்றப்பட்டது. ஃபஸ்ட்டு அதில் உள்ள பாடல் வரிகள் பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல்வேணும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையா அணையார் தொடர்பு. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெனாம் செய்தானும் சென்று கொளல்வேணும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. அதாவது நாயோட விரல் எப்படி நெருங்கி இருக்குமோ அதே மாதிரி நம்ம ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட நெருங்கி இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து நம்மளோட ஈ ஈயோட கால் எவ்வளோ சிறுசாக இருக்கும் அந்த அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டாங்க. அப்படிப்பட்ட நட்புலாம் என்ன நட்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த மாதிரி நட்பை நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும்னா செய்தானும் சென்று கொளல் வேண்டும். அதாவது எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் வயல்வெளிக்கு வாய்க்காலானது தண்ணீரை கொண்டு வந்து நன்மை சேர்க்கும். அதே மாதிரி எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் நாம் நல்ல நண்பர்களை எப்பொழுதும் தொடர்பில் இருக்க வேண்டும். அதைத்தான் நாலடியாரோட இந்த பாடல் குறிப்பிடுது. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெனாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் தொ அணையார் தொடர்பு. சமண முனிவர். சொற்பொருள்: நாய்க்கால் நாயின் கால், ஈக்கால் ஈயின் கால், நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர், அணியர்னா நெருங்கி இருப்பவர், என்னாம் என்ன பயன், சேய்மை தொலைவு, செய் வயல், அணையார் போன்றோர். நூல் குறிப்பு பார்த்துடலாம். பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்று தான் நாலடியார். இந்நூலில் வந்து இது நானூறு பாடல்கள் கொண்டது. இது வந்து அறக்கருத்துக்களை கூறுகிறது. இது வந்து நாலடி நானூறு என்றும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. இந்நூல் வந்து சமண சமண முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் நாலடியார். நெக்ஸ்ட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னால் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பதினெண் மேல்கணக்கு நூல்கள்னால் என்னென்னா, சங்க காலத்தில் இயற்றிய நூல்கள் வந்து பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டில் ஒரு பத்து நூல்கள் இருக்குது, எட்டு தொகையில் எட்டு நூல்கள் இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து பதினெட்டு நூல்கள். இதைத்தான் நம்ம வந்து மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு கூறுது கூறுவோம். சங்க காலத்துக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பை தான் நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என வழங்கப்படுகிறது. இந்த தொகுப்பில் மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்குது. பதினெண் அப்படின்னா பதினெட்டு என்பது பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வந்து பெரும்பாலும் அறநூல்கள் தான் இருக்குது. மொத்தம் பதினோரு அறநூல்கள் இருக்குது. பதினெட்டில் பதினொன்று அறநூல்கள் இருக்குது.
புக் பேக் பார்த்துடலாம். பொருள் எழுதுக. அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். செய் வயல். பிரித்தெழுதுக. நாய்க்கால் நாய் கூட்டல் கால். நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர். நட்பென்னாம் நட்பு கூட்டல் என்னாம். நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் என்பதற்கு பதினெட்டு என்பது பொருள். நாலடியார் கருத்துப்படி நன்மை செய்வோர் எதனை போன்றவர்னா வாய்க்கால் போன்றவர். வயல் எனும் சொல் த பொருள் தரும் சொல்லை நாலடியார் பாடலிலிருந்து எடுத்து எழுதுக அப்படின்னா செய்.